ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குக்கர் மூடியில் விசில் வரலையா, இதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நான் வீடியோ போடுறது எல்லாமே உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் நான் வீடியோ போட்ட உடனே வந்துடுங்க. வாங்க நாம் குக்கரில் விசில் வரலைன்னா நம்ம எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் மூலம் உங்களுக்கு விசில் வரலைன்னா நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. வாங்க அதெல்லாம் என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குக்கர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஒம்பது வருஷம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இதில் வந்து எட்டு வருஷமாக நான் வந்து எட்டு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரே பெல்ட்டு தாங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ எட்டு வருஷம் கழித்து தான் நான் பெல்ட் மாற்றிருக்கேன். இப்போ நம்ம வந்து விசில் வராததுக்கு என்னென்ன காரணங்கிறது பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ மூடியை திருப்பி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு போல்ட்டு மாதிரி இருக்கா ரவுண்டாக, இதை வந்து நான் மாற்றிருக்கேன். என்னோடய குக்கரில் வந்து விசில் வராமல் இருந்துச்சு. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணது இந்த வாசர் தாங்க. இங்கே ஒன்று ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஓட்டை இல்லாமல் இருக்கும். இந்த ஓட்டை இருந்துச்சுன்னா விசில் வந்து வராது. ஸோ நீங்கள் சமைக்கிறது எல்லாமே இந்த வழியாக ஆவியாக போயிடும். அதனால் விசில் வராமல் இருக்கும். அதனால் இதில் ஓட்டை விழுந்துருச்சுன்னா நீங்கள் இதை மாற்றி ஆகணும். ஃபஸ்ட்டு டிப்ஸ் இதை மாற்றிடுங்க. ரெண்டாவது வந்து பெல்ட்டு. பெல்ட்டு ரொம்பவே லூஸாக போயிருச்சுன்னா அதை மாற்றியே ஆகணுங்க. செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட்டுங்க. இந்த பெல்ட்டு வந்து இதில் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகணும். இதை மேலே வந்து எழுத்து இருக்கும். நீங்கள் எந்த பெல்ட்டு வாங்கினாலும் மேலே வந்து இந்த மாதிரி எழுத்து இருக்கும். ஃபைவ் லிட்டர்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி எழுத்து இருக்கும். இதை வந்து நம்ம கரெக்டாக மேலே வர மாதிரி போட்டுக்கணுங்க. நான் இப்படி தான் யூஸ் பண்ணேன், எனக்கு அதனால் நல்லா கரெக்டாக ஒர்க் ஆகுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பெல்ட்டை நான் இதே மாதிரி ஃபிட் பண்ணிக்கிட்டேன். இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும் பெல்ட்டு வந்து. இது வந்து செகண்டு. மூணாவது வந்து விசிலு. இதில் எதுவும் அடப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க விசில் வரலைன்னா. ஃபஸ்ட்டு டிப் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வாசரில் வந்து ஓட்டை இருந்துச்சுன்னா இதை மாற்றணும். ரெண்டாவது பெல்ட்டுங்க. மூணாவது வந்து இதில் எதுவும் பருப்பு நம்ம இப்போ வேக வைக்கிறோன்னா பருப்பில் ஏதாவது டஸ்ட் இருந்தால் இதில் போய் அடைச்சிக்கிறோம், விசில் வராது. அதனால் நீங்கள் கழுவும்போது விளக்கு மாற்று குச்சி இந்த மாதிரி வேப்பங்குச்சி ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி அதில் அந்த ஓட்டையில் விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிங்கன்னா விசில் வந்து வருங்க. இப்போ நாலாவது வந்து இந்த விசில் குக்கர் வெயிட் இருக்கு இல்லைங்களா, இந்த வெயிட்டில் வந்து இந்த ஓட்டையிலலாம் அடப்பு இருந்தாலும் விசில் வராது. ஸோ நீங்கள் குக்கரில் யூஸ் பண்ணும்போது அடப்பு இருந்துச்சுன்னா இப்படி நாலா பக்கமும் பாருங்கள், இந்த மாதிரி இதில் அடப்பு இருந்தாலும் விசில் வராது. இதே நீங்கள் அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கோங்க. இதே நீங்கள் கரெக்டாக பார்த்து க்ளீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது விசில் வந்து கரெக்டாக வருங்க.
அடுத்து வந்து இப்போது இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இது இப்போ இப்போ ஆடுது பார்த்தீங்களா? இது ஆடும்போது இதில் வந்து ரெண்டு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும். இந்த ஸ்க்ரூ வந்து உங்களுக்கு லூஸாக இருந்தாலும் விசில் வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஸ்க்ரூ வந்து கொஞ்சம் எப்பயுமே டைட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த குக்கரை நான் ஒரு ஒம்பது வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஒரு ரெண்டு மாதமாக தான் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். இப்போ மறுபடியும் நான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து இந்த போல்டு போனதுனால நான் அதை யூஸ் பண்ணாமே வச்சுருந்தேன். இது இப்போ சரி பண்ணி நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு நல்லாவே விசில் வருதுங்க என்னோடய குக்கரில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது Dharun Sunthar kitchen. Thank you so much. Bye bye.